கொடுமை பல செய்தன நான் அறியேன் புத்தாயினவாறு விளக்ககலே கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏத்தாயடிக்கே இரவோ பகலோ
விளக்ககலே பிரியாது வணங்குவ எப்பொழுதும் தோற்காதல் வழி அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கின்ற ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
ஆத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. தலமோடு தூப மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறி உன்னாமமெல்லாமே மறந்தறி உலகாதலையில் பலி கொண்டுழல்வாய் உள்ளொரு சூளை தவிர்த்தருள அளந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறையம்மானே. போத்தாய் அந்தொரானையின் இருரி தோள் உறங்காடரங்கா நடமாட வல்லாய் ஆத்தால் அரகந்தனை
மால்வரை கீழ்
அறதேற்றருள் செய்த அது கருதாய் புரண்டோம் விழுந்தோய் எழுந்தாய் என் வேதனையான விலகினாய் ஆத்தார் புனசூர் அதிகை கெடில
புரண்டும் விழுந்தும் எழுந்தால் விளக்கீடாய வீரட்டான துறை அம்மானே.
மானே. ஆ
மணிவாசகப் பெருந்தகை திருவாசகமும் திருக்கோவையாரும் அருளி செய்தார்கள். திருவாசகம் பெண்ணாகவும் கோவையார் ஆணாகவும் அமைத்து பாடினது மணிவாசகப் பெருந்தகை. திருவாசகத்தில் எல்லாமே பெண்கள் விளையாட்டு போல இருக்கும். பூவல்லி கொய்தல், அப்புறம் கும்மி அடித்தல், தூது விடுதல், அப்படியே பொன்னூசல், இதெல்லாம் பெண்கள் விளையாட்டு தானே. ஆனா அப்ப பெண்கள் பொன்னூசலை தவிர எந்த விளையாட்டும் விளையாடுறது இல்லை. விளையாடுறதுக்கு நேரம் இல்லை. ஒருவர் ஒருவர் ஆடி பாடிக்கொண்டு கும்மி அடித்தல் எந்த பாட்டுல? திருவாசகத்தில். வேதமும் வேள்வியும் ஆகினார்க்கு, மெய்மையும் பொய்மையும் ஆகினார்க்கு, ஆட பொற்சுண்ணம் நீடித்து நாமே.
ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே, ஆட பொற்சுண்ணம் இடித்து நாமே, ஆட இடித்து நாமே.
ஆட அதுக்கு உலக்கை பாட்டு என்று பெயர். இந்த உலகம் பூரா உரலாகவும் அதில் உலக்கையை நாட்டி பாடுகிற பாடல். திருக்கோயில்ல கொடி ஏற்றுவதற்கும் கொடி இறக்குவதற்கும் இந்த பதிகத்தை பாராயணம் செய்துதான் பொற்சுண்ணம் இடித்து கொடியேற்றுவார்கள். அந்த பொற்சுண்ணம் இடித்து அந்த மஞ்சளை எடுத்துக்கொண்டு தீர்த்தவாரி செய்வார்கள். ஒவ்வொரு கோயில்லையும் நடக்கும். அதை மணிவாசக பெருந்தகை திருப்பொற்சுண்ணம் என்ற உலக்கை பாட்டு என்று சொல்லுவார்கள். ஒரு காலத்துல அப்படித்தான் இடிச்சாங்க, நெல்லு குத்துனாங்க. இன்னைக்கு நெல் அரைக்கிறது கூட கிடையாது, அரிசி கடையில வாங்கி உலையில போட்டது. விநாயக பெருமானுக்கு முதல் படை வீடு இந்த உலகத்துக்கெல்லாம் பழமையான மலை. எந்த மலை? உலகத்துக்கெல்லாம் பழமையான மலை,
முதுமையான குன்றம்,
ஆத்துல போட்டு குளத்துல எடுத்தாரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
முதல் ஏடிஎம்.
ஏடிஎம்னா எல்லாருக்கும் தெரியும். எந்த ஊரு? திருமுதுகுன்றம். அந்த திருமுதுகுன்றத்தில் இருக்கின்ற ஆழத்து பிள்ளையார் முதல் படை வீடு. பத்து நாட்கள் திருவிழா நடக்கும் விநாயகருக்கு.
அடுத்த வருஷம் கேள்வி கேட்போம், கரெக்டாக பதில் சொல்றவங்களுக்கு பரிசு உண்டு.
இந்த வருஷம் கிடையாது, அப்புறம் சண்முகம் கோச்சுக்க போறார், நான் இந்த வருஷமே கொடுத்தாலும் கொடுப்ப நீ வேணான்னு சொல்றீங்க.
மறந்துடுவாங்க.
இரண்டாவது படை வீடு ஒரு பாடலுக்கு அப்புறம் சொல்லப்படும்.
ஞானசம்பந்தருடைய முதல் பதிகம் பாடிட்டோம், நாவுக்கரசர் பாடிட்டோம். தோடு கூற்று பித்தா என்பது மரபு இல்லையா? எல்லாம் மரபோடு இருக்கிற இடத்துல மரபாக செய்யணும் அப்படின்னு. பித்தா பிறை சூடி பெருமானே அருளால, பித்தா பிறை சூடி பெருமானே அருளால, பித்தா பிறை சூடி பெருமானே அருளால, எத்தான் மறவாதே எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துள்ளை வைத்தாய் பெண்ணை தென்பால்
வெண்ணை நல்லூர் அருள்
துறையுள். சுந்தரமூர்த்தி சுவாமிகளே சொல்லியிருக்காரு. என்ன துறை இது? அருட்துறை. அருட்துறையில இருக்கிறவங்க எல்லாம் என்ன அருளோடு வேலை செய்யணும், பொருள் அதிகமா எதிர்பார்க்க கூடாதுன்னு அப்பவே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லிட்டார். அந்த துறையை பேரை மாத்தி அதுக்கு மேல நான் போக மாட்டேன். அருள்துறை அறநிலையத்துறையாக்கி அறமில்லாத துறையாயிடுது. நமக்கெல்லாம் எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் இடைஞ்சல் இல்லாமல் சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்றது கூட இடைஞ்சல் ஆயிடுது. இப்போ முருகான்னு கூப்பிட்டா இடைஞ்சல் ஆயிடும்ல இருக்கு. எந்த சாமியை கும்பிட்டாலும் இன்னும் பர்மிஷன் வாங்கிட்டு கும்பிடுங்கிற லெவலுக்கு நம்ம வந்துடக்கூடாது என்று எல்லாம் வல்ல வேதகிரி பெருமானிடம் வேண்டிக் கொண்டு, மறை உடையாய் தோள் உடையாய் வார்சடை மேல் வளரும், மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும், உடையாய் விநாயகனே என்று உன்னை பேசி நல்லார் குறை உடையார் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த குறை உடையார் குற்றம் போராய் கொள்கையினால் உயர்ந்த நிறை உடையார் இடர்களையார் நிறை உடையார் இடர்களையார் நெடுங்கணம் மேயவனே நிறை உடையார் இடர்களையார் நெடுங்கணம் மேயவனே நின்னடியே வழிபடுவான் மலா இணை கருத நின்னையான் உயிரை முகவே என்று அடல் பூத்துரைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நின்று மட்டும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேய நீடவல்லவார் சடையாம் மேய நெடுங்களத்தை வேடர் வாழும் மாமரம் திறபுகோன் நலத்தார் நாடவல்ல வடுவன் மாலை ஞான சம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாட வல்லார் பாவம் படையுமே பாடல் பத்தும் பாட வல்லார்
பாவம் பறையுமே.
நாளாய போகாமே நஞ்சோ நஞ்சு அணியும் கண்டனுக்கே ஆலாய அன்பு செய்வோம். மட்டனே அரண்ணாமம் ஆலாய அன்பு செய்வோம். மடனே அரண்ணாமம் ஏலாயம் நம் கிளை கிளைக்கும் மடனே அரண்ணாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி கோலாய நீக்குமவன் கோளிலியம் பெருமானே.
அரன்நாமம் கேளாய் நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளி. அதனாலதான் என்னம்மா உங்க பொண்ணு பேரு திரிபுர சுந்தரி, உங்க பொண்ணு பேருமா மீனாட்சி.
திரிபுர சுந்தரின்னு பூரா பேரு சேர்த்து கூப்பிட மாட்டோமே, பாதி தானே. ஏ திரி இங்க வா, அது தெரிஞ்சுக்கிட்டே போயிடாது. அப்பர் பெருமான் திருத்தலத்தில் வழிபாடு செய்கிறார். தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்து அவர் நம்மையும் ஆட்கொள்வர். ஆடி பாடி அண்ணாமலை கைதொழ என்ன போகும்? நமது உள்ள வினைகள் ஓடிப்போகும். திருமாலும் நான்முகனும் காண முடியாத அடிமுடியாக இருக்கின்ற திருத்தலம் எது? திரு அண்ணாமலை. ஒரு காலத்தில் அந்த அண்ணாமலை பொன்மயமாயிருந்ததுதான், பொன்மலையாயிருந்தது. இன்னைக்கு இருந்தா எப்படி இருக்கும்? அன்று இருந்தவர்கள் எல்லாம் இறைவனை சுத்துவதற்கு பதிலாக மலையை சுத்தினார்கள். அதனால்தான் ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல். அந்த அண்ணாமலையை எங்கிருந்து நினைச்சாலும் முத்தி கிடைக்கும். நினைத்து தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் உரை கோயில். அந்த திருவண்ணாமலையில் இருக்கிற ஒரு விநாயகர் இரண்டாவது படை வீடு. அந்த விநாயகர் எங்க இருக்குது திருவண்ணாமலையில? திருவண்ணாமலையில அந்த விநாயகர் எந்த இடத்துல இருக்கார்? திருவண்ணாமலை போயிருப்போம், கிரிவலம் வந்திருப்போம், சாமி கும்பிட்டு இருப்போம். ஆனா அந்த விநாயகரை நாம பார்க்க மாட்டோம்.
ஆ அதெல்லாம் கிடையாது. வன்னி மரம் கிடையாது, இடுக்கு பிள்ளையாரும் கிடையாது. இடுக்கு பிள்ளையாரு கிரிவலத்தில் இருக்குது. கோயில் உள்ள இருக்கிற கொடிமரத்துக்கிட்ட இருக்கிற அதுவும் கிடையாது. ஆ கரெக்டா சொன்னீங்க. கோபுரத்தில் இருக்கிற விநாயகர் முதல்ல ராஜகோபுரம் இருக்குல்ல, அந்த கோபுரத்தில் இருக்கிற விநாயகர். அல்லல் போம் பாட்டு மட்டும் தெரியும், ஆனா பிள்ளையார் எங்க இருக்காரு?
நாங்கள் போனால் நேராக அண்ணாமலையாரை பார்க்கணும், இல்லைன்னா கோபுரத்தில் நின்று செல்ஃபி எடுக்கணும். கிரிவலம் வரும்போது அடி அண்ணாமலைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பத்து கடைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாழைப்பூ வடை கடையில் வாழைப்பூ வடை சாப்பிட்ணும். கிரிவலம் வந்து வேன்லேயோ பஸ்லேயோ கார்லேயோ ஏறி வந்துடணும். நாங்களும் கிரிவலம் போயிட்டு வந்தோம்.
ஐயா உங்களை மாதிரி கேட்டிருந்தா தானேங்க ஐயா எங்க நாங்க தெரிஞ்சுக்க முடியும்.
எதுமா வாழைப்பூ வடை கடையா?
விநாயகரை விநாயகரை சொற்பொழிவுகளை கேட்டிருந்தோம்னா நாங்க தெரிஞ்சு இப்ப கேட்டுட்டோம்ல.
பூவார் மலர் கொண்டு பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் மூவார் புறங்கள் மூவார் புறங்கள் எரித்த மூவர்க்கு அருள் செய்த பூமா மழை நின்று தூமா மழை நின்று அதிர வெறுவி தோறுவில் நிறையோடும் ஆமா பின்னை வந்து ஆமாம் பின்னை வந்து அ அ ந ஆமாம் வினை வந்து ஆமாம் வினை வந்து அணையும் சாரல் அண்ணா மலையாரே. ஆமாம் வினை வந்து அணையும் சாரல் அல்லாதரவம் இயங்கும் சாரல் அண்ணாமலையாரை. அல்லாதரவம் இயங்கும் சாரல் அண்ணாமலையாரை. நல்லார் பரவ படுவான் காழி ஞான சம்பந்தன் சொல்லால் மகிழ்ந்த பாடல் ஆன பத்தும் இவை கற்று. சொல்லால் மகிழ்ந்த பாடல் ஆன பத்தும் இவை கற்று. வல்லாரெல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே. வல்லாரெல்லாம் வானோர் வணங்க மன்னி வாழ்வாரே, மன்னி வாழ்வாரே. இந்த திருக்கழுக்குன்ற பெருமான் கூட மூவருக்கு தான் அருள் செஞ்சிட்டு இருக்காரு. இன்னும் ஒருத்தருக்கு அருள் கிடைக்கும் கிடைக்கும் முதல்ல ஒண்ணு கிடைக்க மாட்டேங்குது. அதான் சொல்லியிருக்காங்களா? ஞாபகமா இருக்கா? என்னென்ன? முதல் படை வீடு, முதல் படை வீடு, ரெண்டாவது ஐயா வந்து சொல்லிட்டாங்க அடுத்த வருஷம் ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் கரெக்டா சொல்றவங்களுக்கு இருக்குதான். படை வீடு மட்டும் சொல்லிட்டு போயிட கூடாது. திருமுதுகுன்றம் முதல் படை வீடுன்னு சொல்லிட்டு அந்த திருமுதுகுன்றம் பதிகத்தை ஒரு பதிகத்தை பாடணும். ஐயாயிரம் ரூபாய் சும்மாவா? இரண்டாம் படை வீடு, ஓ நீங்க படை வீடு சொல்லிவிடுவீங்க, நாங்க பாடிடணும். ஒரு ரூபாய் உங்களுக்கு, ஐயாயிரம் ரூபாய் எங்களுக்கு.
பயப்பட.
பெரும்புணர் காலை மூழ்கி பித்தற்கு பத்தராகி பெரும்புணர் காலை மூழ்கி பித்தற்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார். கடவூர் கடவூர் வீரட்டனாரே. நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார். கடவூர் வீரட்டனாரே. இந்த திருத்தலத்தில் இருக்கிற விநாயகர் பேர் என்ன? திருக்கடவூர்ல இருக்கிற அது மூன்றாவது படைவீடு திருக்கடவூர் கள்ளவாரண பிள்ளையார்.
தலக்கமே செய்து வாழ்ந்து தக்கவாறொன்றும் இன்றி, தலக்கமே செய்து வாழ்ந்து தக்கவாறொன்றும் இன்றி விளக்குவாரிலாமையாலே விளக்கதில் கோழி போன்றே. தலக்கமே செய்து வாழ்ந்து தக்கவாறொன்றும் இன்றி விளக்குவாரிலாமையாலே விலகதில் கோழி போன்றே மலக்குவார் மனத்தினுள்ளே. மலக்குவார் மலத்தினுள்ளே, மலக்குவார் மனத்தினுள்ளே. காலனார் தமரன் வந்து கலக்க நான் கலக்குகின்றேன் கடவுர் வீரட்ட நீரே. மலக்குவார் மனத்தினுள்ளே காலனார் தமர்கள் வந்து கலக்க நான் கலக்குகின்றேன் கடவுர் வீரட்ட நீரே. ஆ ஆ.